ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் சாரீஸ் பார்க்குறோம். உங்களுக்காகவே லோ பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். நீங்க நியூவா லைவ் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நீங்க வியர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் saree பாருங்க. இந்த saree காமிக்கிற பாருங்க, ஒரு லைட் கிரீன்ல ஒரு சூப்பர்வான saree பாருங்க. உங்களுக்கு saree full and full இந்த மாதிரி டிசைன்ஸ்ல கொடுத்துருவாங்க. இது சாரியோட முந்தி. இந்த லைன் வருதுல, ப்ளூ கலர்ல வர்றது வந்து சாரியோட முந்தி. Saree blouse வந்துடும் உங்களுக்கு வித் பிளவுஸ்ல. இங்க பாருங்க, இந்த மாதிரி ப்ளூ கலர்ல வந்துடும் பிளவுஸ். ஒரு சூப்பர்வான கலர் ஆப்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கும். ஃபோர் ஹண்ட்ரடுங்க மேம், பிரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட். இன்னைக்கு நம்ம லைவ்ல full and full four hundred below ரேஞ்சில் தான் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரடுங்க மேம், நானூறு ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். சாரில வந்து வித் பிளவுஸ்ல வந்துடும். சாரியோட லென்த் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி கொடுத்துருவாங்க. Saree வந்து காமிக்கிற பாருங்க பின்னாடி உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே இந்த மாதிரி க்ரீன்ல பாருங்க, ஒரு சூப்பர்வான ஃப்ளவர் டிசைன் பாருங்களேன். டிஃப்ரெண்ட் அழகா இருக்கு பாருங்க. சாரீஸே சூப்பரான சாரீங்க. இதோட ப்ரைஸ்.